ஐயா இது பார்த்தோம்னா நாடகத்துல
ஆமா ஆ
எல்லாம் கேட்கறது எங்க ஐயா பாடல் வந்து பார்த்தோம்னா
ஆமா.
பையா என்ன ஊராமா?
ஓ
இருந்து
என் தந்தையான மாதிரி செல்லானுக்கும் என் தாயார் இருக்கக்கூடிய மாதரகுல மாணிக்கம் மங்காத செல்வம் கற்பில் திருவன் பண்ணி எங்க அம்மாட பையா
சின்னனுக்கு
ராஜா விட்டு புள்ளியா
என் கண்ணா இந்த உருவத்தெல்லாம் பார்த்து விடுமா ராஜா விட்டு புள்ளியா இல்லையான்னு தெரியல உனக்கு.
ஓ
என் மவன
ஆமாங்க, ராஜா விட்டு புள்ள மாதிரி தான் இருக்குது.
ஆலையா சில்லானுக்கும் திலகவதி அம்மையார். ஏய் திலகவதி அம்மை வசனத்தை திருப்பி கொடுத்துருந்தேன் என்கிட்ட.
ஆ திலகவதி நல்லா உக்கார.
என்னவதி?
திலகவதி
ஆஹ் திலகவதி அம்மையாருக்கும் பிள்ளையா பிறந்திருக்கக்கூடிய என்னுடைய நாமதேயம், என்னுடைய பேர் என்ன?
அம்மையாருக்கு நாம ஜெயம், உன்னோட பேர் என்ன?
என்னுடைய பெயர் வீரன். இந்த வீரன் வருகின்ற பொழுது
ஆமா
ஐயா
இந்த வீரன் வருகின்றானே, வீரனா சாதாரண வீரனா?
ஆமா
ஆ
இந்த படைத்தலைவன்.
ஓ படைத்தலைவன். ஆஹா படைத்தலைவன்.
அங்க இருந்து மதுரை வீரன் வரான், மதுரை வீரன் வரான்னு என் கூடயே வந்தேன். அப்புறம் என்ன ஆட விடுறா, எம்மா தான் போட்டேன். நான் தான் மதுரை வீரன் குடிகாரன்னு பார்த்தா எனக்கு மேல என் பக்கம். படைத்தலைவன் என்றால் இதோ இருக்கின்றது என்னுடைய அணி இருக்கின்றது.
ஆமா
ஆஹா
என் அணினா என்ன? என்னுடைய அணி என்றால் யாரு?
அடி
யாருங்க?
என்னடா இந்த வீரமுத்து வந்து படைத்தலைவன் சொல்றாரு,
ஆமா
சொல்றாரு,
அணித்தலைவன் சொல்றாரு, அணிமுத்து வீரன் யாருடைய தலைவன்?
ஆமா ஆ
யாருக்கு தலைவன்?
இந்த நான்கு புறமும் இருக்கின்றது, கிழக்கு மேற்கு வடக்கு தெற்கு
ஆமா
தெற்கு.
நான்கு புறத்திலேயும் இந்த வீரன் வருகின்ற பொழுது நான் யாருடைய தலைவன்,
ஆமா
யாருடைய தலைவன்?
யாருடைய அணிமுத்து வீரன்? என்னுடைய நான்கு புறமும் இந்த வீரனாகப்பட்டவன் அக்கினி கரத்தில் ஏந்தி வீர வாள் பிடித்து சக்கரம் கையில் கொண்டு வருகின்ற பொழுது நான்கு புறமும் யாரு வரத்து?
யாரு?
அதோ வார் அந்த பெய்பூத படைகள் கூட.
அந்த பிள்ளை
பூதங்களுக்கு
என்னது? ஆ
அப்பா,
ஏய், அவர் வராருன்னா
வரவே கூடாது.
ஏய்
இவர் வர வேண்டுமானா வேல் பூதங்கள் என்று சொல்லக்கூடிய எல்லாம் கூட வந்து பயந்தாடுமா.
ஆ ஆமா, என்ன சொல்ற?
என்ன சொல்றியா?
நம்மளே நடு நடுங்கிறோம்.
அப்பா, இவன் திண்டு விட்டு வேடி பாரு, வேற யாருன்னா வாங்கலாம். அப்பா
நான்கு புறத்திலேயும் பேய் பூத படைகள் சூழ என்னுடைய என்னுடைய அணி அதான்.
ஆமா சூடா. ஓ, உன்னுடைய அடி.
நான் வரேன்னு சொன்னா வீரல் பிடிப்பதா பிள்ளைதான் பிழைப்பதா?
ஆஹா,
என் பார்வை பட்டாலே இந்த பேய் பூத படைகள் எல்லாம் நான்கு புறமும் இடம்பலமாக வந்து கொண்டிருக்குமா.
ஆமா. ஓஹோ,
இடசாரியாக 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 பலம் சாரியாக நான்கு புறத்திலேயும் அது காவல் காத்துக் கொண்டு
ஆ வளசாரியா சாரியாக வளசாரியா வளசாரி வளசாரி நாக்கு புறமும் ஏய் பூதங்கள் எல்லாமே காவல் காத்து.
ஆமா, ஏ
வீரன் எழுந்து ஓடுகின்ற ஓடி வருகின்றானே, இவன் எப்படி வரான்?
ஏய் எப்படி
என் கரத்திலே ஏய் என்னுடைய உணவு, என்னுடைய உணர்வு இல்லை, உணவு நான் புசிக்கக்கூடிய என் மனதுக்கு விரும்பிய உணவுகள்.
உணர்வு உணவு அதான் நான் சொன்னேன். ஆஹா, ஆ சாப்பாடு ரசம்
அது என்ன தெரியுமா? ஆடாடா டேய், எங்கடா இருந்தது?
என்ன நான் தானே சாப்பிடுவான்.
எங்க இருந்த?
அதெல்லாம் நம்ம சாப்பிடுறது.
வர்றா, எங்க அண்ணன் பாட்டு எடுத்து கூட வர்றா. கருவாடு கருவாடு கருவாடு
ஏய் கருவாடு
கருவாடு
ரொட்டி.
ஆமா, இதெல்லாம் வச்சு கிடைச்சாதான் அவரு ஏத்துக்குவாரு.
அதெல்லாம் அவருக்கு அதெல்லாம் அவருக்கு வச்சு எல்லாம் இருக்கிறவங்க சாப்பிடுவாங்க.
வச்சு ஏய் கருவாடு,
யாருக்குதான் சாமி அவரு. ஆ கருவாடு முன்ன சாராயம் போட்டு வாங்கிட்டு வந்து வச்சிருவாங்க.
கருவாடு
ஆளு சுத்தி சுத்தி பார்த்துனே போடுறாங்க மூணு பேரு.
அது எதுவுமே வைக்கலடா. எடுத்து நாளைக்கு கருவாடு.
அப்ப உன் போயிட்டா
ஐயா, நீ கேட்டீங்கன்னா கருவாடு
வர்றா.
நம்ம
ஏய் கருவாடு சாராயம்
கருவாடு சாராயம்
கருவாடு சாராயம் ரொட்டி உருட்டு.
கருவாடு சாராயம் ரொட்டி
என்கிட்ட கடை விகரமா பேசுன என் மகனை அது கொட்டிக்க என் மகனை.
பல்ல போட்டுருவான்.
அப்புறம் அது ஏன் கருவாடு சாராயம் ரொட்டி சுருட்டு இதெல்லாம் என்ன பண்ணணும்னு நினைக்கிறேன்?
யா என்ன பண்ணுங்க?
எனக்கு வச்சு படைப்பாங்க.
ஆமா
நான் என்னமோ அவங்க கண்ணு இருக்க சேலையா இருக்கிறேன் தான் நினைப்பு.
ஆமா
சாமி இது வரைக்கும் இதெல்லாம் பேசி பார்த்துருக்கிறியா?
இல்லங்க.
இந்த ஊர்ல பார்க்கலாம்.
என்ன சொல்ற?
ஆமாண்டா.
ஆஹா ஓ உண்மைதான்.
ஏய் சாதாரணமா கிடையாது. போன வருஷம் என்னை என்னென்னமோ பண்ணிட்டாரு எங்க தலைவர்.
ஆ ஆ
அப்படி இருந்தும் உடல்நிலை சரியில்லாத எங்க கோபால் அண்ணன் டிராமா ஆடுறாரு.
சரியில்லை. ஆ
உயிர்காட்பால் தோழன் உட்காந்துக்கிறாங்க பாரு மூணு பேர்.
ஆமா
காரு எடுத்துக்கின்னு வந்து வீட்டுல ஆறு அடிக்கிறாங்க.
ஆ
அரிந்தாங்கல்ல இருக்கிறேன் நான்.
ஓஹோ ஆ ஆ சொல்றானா சொல்றானா
பொண்ணு காட்டின இடத்த வந்து உடம்பு சரியில்லை, இவன் உண்மைதான் சொல்றான் பொய் தான் சொல்றான் அப்படின்னு கார் எடுத்துன்னு வந்துட்டாங்க.
பார்க்கலான்னு.
தம்பி இங்க எழுந்து வாப்பானுக்கு யாரா அப்படின்னு பாக்குறேன்.
ஆ
தலைவர் வந்து நிக்கிறேன். என்னப்பா உடம்பு என்ன இந்த மாதிரி இருக்குது, நீ கூத்தெல்லாம் அப்புறம் கூட ஆடு, முன்ன கார்ல ஏறு.
ஆ ஆ ஆ ஏறு யா
எனக்கு ஒரு பயம், ஐயோ நமக்கு இந்த இடம் குமுறு கஞ்சில எப்பா ஆ தாம்பரத்தை வேற வாங்கிட்டான், உடம்பு சரியில்லை வீட்டுல இருக்கிறான், காரு வச்சு கூட்டும் போறாங்களே அப்படின்னு உண்மையாலுமே உள்ளுக்குள்ள பயம்.
ஆ வாங்கிட்டா ஆஹா கூட்டு போறாங்களே இருக்கும்.
பிரம்மதேசம் இட்டுன்னு வந்து பிரம்மதேசம் இட்டுன்னு வந்து ரெண்டு புல்கோஸுக்கு காசு கொடுத்து இந்த நரம்புல ஊசி மருந்து இறங்குற வரைக்கும் அங்க உட்கார்ந்து இருந்துட்டு யாராவது செய்வாங்களா?
ஆ ஆ கொடுத்து ஓஹோ உன் நரம்பு இங்க எடுக்கணுமே.
ஏன் சொல்றேன்னா இருக்குது எல்லாரும் இந்த ஊருக்கு வரணும்னா எல்லாம் வந்து கஷ்டப்ப கஷ்டம்தான், கஷ்டம்தான்.
ஏ ஏன்னா இந்த ஊருக்கு வரணும், பயந்து வரணும். ஆ கஷ்டம்தான்.
இந்த ஊர்ல கூத்தாடணும்னா உயிர் போய் உயிர் வரும். இங்க ஊசல் ஆடுதே டப்பு டப்புன்னு ஓடுது பாரு, அது நம்ம பேச்சை கேட்காதவே நின்றுடு நின்று போய் நின்று வரதுக்குள்ள இல்லையா?
ஆமா ஆமா உண்மைதான். ஆ ஆ
ஆனா இந்த மதுரை வீர சாமியை நேர்ல பார்க்கலாம்.
ஆஹா
இங்க இருந்து அந்த கூட்டுக்குள்ள போய் அங்க இருந்து அந்த சாமி உண்மையிலுமே இருந்தா கூட இப்படி எல்லாம் பண்ணுவாங்களோ அது என்னன்னு தெரியாது இல்லையா?
கண்டிப்பா அப்படின்னு ஆ உண்மைதாங்க,
அப்ப நம்ம கடவுளா மதிக்கிறாங்கன்னா உயிர் அங்க போனாயின்னா இங்க போனாயின்னா இனி பிரம்மதேசம் ஆஸ்பத்திரியில போனாயின்னா
உண்மைதான். ஆஹா கண்டிப்பா. ஐயா எங்க போனாலும் எங்களுக்கு கவலை இல்ல. ரெண்டு லட்ச ரூபா கொடுத்துக்கிறேன், இன்னும் ஒரு லட்ச ரூபா கொடுக்குற சொல்லி கொடுத்துட்டு சேர்த்துரு.
அது ஏன் சகலமான விதங்கள் பதார்த்தங்களை எல்லாம் வைத்து கருவோடு சாராய ரொட்டி இதையெல்லாம் சுருட்டோடு எனக்கு வைத்து படைத்த உடனே நான் விரும்பி எடுத்து அடிக்கிறது என்ன?
ரொட்டி படைத்த உடனே என்ன ஆனால்
பச்சை சாராயம். இது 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 குடிச்ச உடனே கருவோடு எடுத்து அங்கில கட்டிய அதுக்கு சைடு என்ன சுருட்டு.
உடனே கருவாடு
இதெல்லாம் போன உடனே இந்த உலகத்திலே இந்த உலகத்திலே இதை அமர்ந்திருக்கிறாங்களே அவங்க அவங்களுக்கு அவங்களுடைய உள்ளத்துல ஒரு தெய்வம் இருக்கும்.
போன உடனே ஆ ஆமா ஆ கண்டிப்பா இருக்குங்க.
இந்த உலகத்துல இந்த வீரனுக்கே ஒரு தெய்வம் இருக்குதா?
ஆமா அண்ணா, நீ சொல்றது நியாயமான வார்த்தைங்க. எல்லார் மனுஷனும் ஒரு தெய்வம் இருக்கும்.
ஆமாய்யா.
அந்த தெய்வம் இருக்கிறதால தான் இருக்கிறதுல ஒரு நாலஞ்சு பேர் படுத்திக்கினே இருக்கிறாங்க.
ம் யாரு
பார்த்துதாங்கிற யார் யார் படுத்துக்கிறாங்க.
ஏன் பத்துங்கிறன்னு நினைக்காத, இங்க இருக்கிறது பூரா நல்ல பாம்பு.
ஓஹோ.
இந்த ஊருக்கு ஏப்பா என் பாட்டு வருது வைப்பா, ஏன்பா என்ன காப்பரா பண்ற? ஒரு நிமிஷம், ஒரே நிமிஷம், வலது புறமா அப்படி வை, கொஞ்சம் நவுத்து வை.
ஆ இரு இரு.
ஒரே ஒரு நிமிஷம் தான். எப்பயா இந்த வீரனுக்கே தெய்வம் எனக்கே அருள் காட்சி கொடுத்து எனக்கு உறுதுணையாக இருக்கின்றாளே என் உயிர் கொடுத்த தேவதை.
ஆ ஆ ஆஹா ஆ ஆ
ஆமா, என் கண் கண்ட தெய்வம்.
உனக்கா?
ஆமாண்டா, உனக்கு தெரியாதா?
உனக்கு எனக்கு தெரியாது.
ஓடிவா. அட சக்கா தேவி சக்கரங்கையில் கொண்டு
ஏய்
இருக்கின்றாளே என் அருள் காட்சி கொடுத்த யாரு?
கொடுத்த யார்?
என்னுடைய தேவதை சக்கா
தேவதை சக்காதேவி. சக்காதேவி.
அமர்கிறாளே.
ஆமா.
நான் பிள்ளையாக இங்க இருக்கக்கூடிய கானகத்திலே ஓடி வருவது, வேட்டையாடுவது இதுவே வழக்கம், இதுவே பழக்கம்.
ஏ ஆமாம். ஓடி வருவது, ஆஹா ஏ வணக்கம்.
ஒரு நாள் தினத்திலே என்னடா இது எதிர்க்க மதம் கஜம் புரிந்திய யானை ஓடியாருமா?
ஒரு நாள் நிலத்திலே ஆ ஆ ஆஹா ஆ மதம் கஜம் மத்திய யானை மதம் கஜம் அதாங்க நான் சரியா தான் சொல்றேன்.
மதம் கஜம்,
உங்க காதுல கேட்க
மத கஜம் பொருந்தி, அதாவது மதம் முடித்த கஜம் என்று சொல்லக்கூடிய யானை அந்த ஓடி வரும்.
அப்படி சொல்லி யானை.
ஆஹ் யானை ஓடி வருமா?
ஆ
நான் மாட்டு கம்ம நின்று முறைச்சு பார்ப்பேன், திரும்பி ஓடிடும்.
ஓ உன்னுடைய
சிங்கம் புலி இதையெல்லாம் ஓட்டோட்டமா ஓடி வரும், என்னை பார்த்து மிரண்டு ஓடிவிடும்.
ஓடி வருவது. ஆஹா
இதையெல்லாம் ஆகாய மார்க்கமாக பார்த்து கொண்டிருந்தது சக்காதேவி.
சக்காதேவி ஆ
என்னடா இது, எதற்கு வந்தாலும் ஒரு பிள்ளை இருக்கின்றது இந்த புவியில் அப்படி என்று அவன் ஞானத்தால் அறிந்து,
இருக்கிறது ஆ ஆஹா
அந்த தேவதைக்கு தான் தெரியும் நான் யாரு, எனக்கு உண்மையை சொன்ன தேவதை இல்லையா, இந்த உயிர் கொடுத்த தேவதை போல் இருக்கின்றாளே, நேராக ஓடி வந்து ஏ பாலகா அப்படின்னு என்ன ஒரு ஏ பாலகா, இங்க இருக்கக்கூடிய மிருகங்களை எல்லாம் மானிட பிள்ளைகளாக இருந்தால் பயந்து ஓடிவிடும் அல்லவா?
ஆமா ஏ ஆ ஆமா. ஓடி வந்து ஏய், பயந்து மாறிவிடும்
உன்னை பார்த்தால் சிறு பிள்ளையா இருக்கின்றால் பயமே இல்லாது இளம் கன்று பயம் அறியாது என்று சொல்வார்களே.
இருக்கிறாய். ஏய், அறியாது என்று.
நானே இந்த உருவத்தோடு அகோர உருவத்தோடு நிற்கின்றேன், என்னை பார்த்து அச்சமில்லையே.
ஆஹா. ஏய், ஆ, ஒன்று.
ஏய், இதனால் முதல் கொண்டு உனக்கு துணை பந்தமாக என் கரத்திலே இருக்கக்கூடிய இந்த சக்கரத்தை உனக்கு
ஆஹா, இருக்கக்கூடிய வா.
இதுதான் எங்க அண்ணன் தான் எடுத்து வந்து கொடுத்தாரு புரியுது எனக்கு.
ஆ ஆ
போன வருஷத்துக்கு முந்தின வருஷம் வரும்போது, ஐயா என் ஊர்ல நாடகம் மதுரை வரம் தான் நீ வந்து ஆடணும், நாங்க எல்லா வாத்தியாரும் பார்த்தோம், நீ சின்ன பிள்ளையா இருக்கிற, உன்கிட்ட பாடங்க தான் கேட்டது.
ஆ ஆ ஆமா இருக்கிற. ஆஹா, இருக்குதா?
பாடம் அதாவது நாடகத்தை பாட்டு இருக்குதா?
ஆமா,
இல்லைங்க, எனக்கு ஏதாவது பெரியவங்களை பார்த்துருக்கிறேன் தவிர நான் படிச்சது கிடையாது.
கிடையாது.
அந்த சைடு பாவாடை தோணு.
அதிகமா அதிகமா படினமும் எனக்கு தெரியாது, அதிகமா படிச்சவனும் கிடையாது.
ஆ, கிடையாது.
ஏதோ எங்க வாத்தியார் பக்கீர்பால் வாத்தியார் கூட நான் இருக்கிறேன், அவங்களாம் சிலது கத்து கொடுத்துருக்குறாங்க, ஆடுவேன்.
ஆ, அதனால அத தெரிஞ்சு. ஆமா,
ஆனா நீ நினைக்கிற பாடம்லாம் என்கிட்ட இருக்காதுன்னு.
இருக்காது.
சரி, நீ தாம்பழத்தை குடி, அது உனக்கு வரும் அப்படின்ட்டு தாம்பழத்தை கொடுத்து ஒரு ஒரு பத்து நாள் கழிச்சு ஊட்டேற்பட்டு ஒரு முக்கியமா ஒரு வேலையா வந்தேன், இங்க வான்னார்.
ஆ, வரும். ஆ ஆ ஆ
நான் தாம்பழம் வாங்கி திண்டிவனம் வழியா வர்றேன்.
வர.
சரி, எதுக்கோ வந்துக்கிறாங்க, அந்த வழியை மறக்காம வந்து பார்த்துட்டு போறாங்க, நம்ம ஒரு டீ வாங்கி கொடுத்துட்டு போக போறாங்கன்னு நினைச்சா அம்மா நீட்டு நோட்டை எடுத்து வந்து என்கிட்ட கொடுத்து, இதுல பாரு மதுரை வீரன் பாட்டு தனியா டிக் பண்ணிருப்பேன், அதை பூரா பாடணும் எங்க ஊர்ல அப்படின்னு.
ஆ ஆ ஆ ஆஹா, பரவாயில்ல.
ஏய், உயிரோட விஷம் கொடுத்து வந்தாலு சாதாரணமான ஆள் நினைக்காத.
ஆ,
ஆனா எங்க அண்ணா எங்க வாத்தியாருங்க எழுதி கொடுத்த ஒரு பாடம் ஒரு பக்கம் இருந்தாலும் உட்காந்து கூத்து பாக்குறேன்னு நினைக்கிறியா?
இவரு ஒரு பக்கம். அப்புறம்
ஓஹோ, பாட்டு என்னன்னா பாடுங்கிறேன்னு பாத்துங்கிறாரு என் அண்ணன். எனக்கு எப்படியோ இந்த நாடகம் அவரு எங்க கண்டுபிடிச்சாரோ அந்த படினத்தை கொடுத்து இந்த அளவுக்கு நான் ஆடுறேன்னா எங்க அண்ணன் புண்ணியம் தான்.
ஆ ஆ அந்த நாடகமா நான் தான் அவர் கையில கொடுத்தேன்.
சக்காதேவி சக்கரத்தை கையிலே கொண்டு இதனால் வரைக்கும் நான் செய்த வேட்டைகள் எல்லாம் வேறு.
ஏய், சரி,
நான் கவனமுடனே கல்விச்சாலைக்கு சென்று
சென்று. ஆஹா, ஓ, ஆ,
ஏனையத்தம் நான்கு வேதம், ஆறு சாஸ்திரம், பதினொன்று புராணம், இதிகாசங்கள் இதையெல்லாமே சிக்கர கற்றுணர்ந்து கல்விச்சாலைக்கு சென்று கல்விகளை எல்லாம் போதித்து.
நான்கு சாஸ்திரம், புராணங்கள், ஆஹா, ஆஹா, கற்று உணர்ந்து. ஆ, ஆஹா, கல்விகள்.
ஆமா, உனக்கு போய் நேரம் நேரம் கொடுக்குறேன், ஏன் பள்ளிக்கூடம் வர மாட்டேங்கிற நீ?
ஆ, ஐயோ, அதெல்லாம் கரெக்டாக தான் வந்துட்டு.
சரி வேணாம் விடு, உனக்கு அம்மா கஷ்டமா இருந்தா.
ஆஹா, அப்பெல்லாம் கரெக்டா தான் வந்துட்டு இருந்தேன். நான் பால் வாடியோட நின்று விட்டேன்.
ஏன் அதுக்கு மேல என்ன வழி தெரியலையா?
ஒரு வருஷம் இல்ல, முன்ன மாதிரிலாம் பால் வாடி படுக்க மாட்டேன்.
ஆ.
கம்மியா ஒரு பத்து வருஷம் பால் வாடியில படுத்தேன்.
ஐயா, கல்விச்சாலைக்கு செல்வது விருது கிடையாது.
ஆமா,
பிள்ளையாக பிறந்தால் சொல்லையாக இருக்கக்கூடாது, பெற்றவருக்கு ஊன்றுகோலாக இருக்க வேண்டும்.
ஆஹா,
ஓதாமல் ஒரு நாள் இருக்க வேண்டாம்,
ஓடாம ஒரு நாள் இருக்க வேண்டாம்.
ஒருவரையும் பொல்லாங்கு சொல்ல வேண்டாம்,
ஒருவரையும் பொல்லா என்று சொல்ல வேண்டாம்.
மாதாவை ஒரு நாளும் மறக்க வேண்டாம்,
மாதாவை ஒன்று என்னாலும் மறக்க வேண்டாம்,
மாதாவை ஒரு நாளும் மறக்க வேண்டாம். மனம் போன போக்கெல்லாமே போக வேண்டாம்.
போக வேண்டாம்.
இந்த மனம் இருக்குதே, உறங்கை விட, அதாவது வந்து காற்றை விட வேகமா செல்லக்கூடியதான் இந்த மனம்.
ஆமா, ஆ மோசமானது இந்த மனம். மனம் மோசம்.
காற்று இருக்குதே வாயு தேவன், இதுவே தேவலாமா.
ஆமா, ஆஹா, ஆமா, ஆ
இப்ப நம்ம இங்க கூத்தாடுறோம், நம்ம மனம் ஒரு நேரம் இருந்தாலும் ஒரு நேரம்.
ஆமா,
ஆனா ஒரு கலைஞனாலத்தான் முடியும் மற்றவரை சிரிக்க வைத்தோ தன்னுடைய கவலைகளை எல்லாம் மறந்தோ நடிக்க.
ஆமா, ஆ
ஆனாலும் கூட இருந்தாலும் மானிட ஜென்மம் தானே. இது என்ன பண்ணும் இந்த மனம்?
ஆ என்ன பண்ணா?
இது என்ன பண்ணும் இந்த மனம்? வீட்டுல எல்லாம் என்ன பண்றாங்க, குழந்தைங்களா தூங்குதா, மனைவி என்ன பண்றாங்க அப்படின்னு இந்த மனம் இருக்குதே.
ஆமா, ஆ கண்டிப்பா ஒரு சிந்தனை. ஆமா,
மனம் போன போக்கெல்லாம் போக வேண்டாம், வஞ்சனைகள் செய்வாரோடு இணக்க வேண்டாம்,
போக வேண்டாம். வஞ்சனைகள் செய்வோரிடம் இணைய வேண்டாம்,
நலன் தேடி உண்ணாமல் புதைக்க வேண்டாம், வாதாடு குருவர் குல வள்ளி மங்கள் மயிலேறும் பெருமானை.
புசிக்க வேண்டாம்.
அதாவது இந்த உலகத்தில
ஆ ஆ
இந்த உலகத்துல பணமோ பதவியோ பொருளோ நிலமோ நீரோ உறவோ எது வேண்டுமானாலும் சம்பாதிக்கலாம்.
ஆ ஆ ஆமா, கண்டிப்பா
எது வேண்டுமானாலும் நம்மால் பலம் உள்ளவரை சம்பாதிக்கலாம்.
சம்பாதிக்கலாம். கண்டிப்பா.
ஒருபொழுதும் கல்வியை சம்பாதிக்கவே முடியாது.
ஆ உண்மை அதுதான்.
இளமையில் கல்வி.
கல்வி
என்னது?
இளமையில்
இளமையில் கல்வி.
கல்வி.
எங்க வாத்தியார் உட்காந்து பத்திரிபால் தரப்பா, எங்க அப்பாவும் பள்ளிக்கூடம் போடா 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 போடான்னு கூத்துக்கு வராத அடிச்சு அடிச்சு துரத்துனாங்க.
ஆமா, ஆ ஒன்ன அடிக்கடி அவங்க தான் வாங்கிடுவாங்க.
ஆமாயா. ஆனா இருந்தாலும் அவங்களுடைய ஒரு ஆசீர்வாதம், ஏதோ நானும் ஒரு கலைஞனாக இந்த மேடையில நடிக்க எனக்கு ஒரு வாய்ப்பு.
ஆமா, வாய்.
கல்வியை ஒரு மனிதன் கல்வியை ஏமாற்றவே கூடாதான்.
ஆஹா,
இன்னைக்கும் படிக்கிற பிள்ளைங்க போய் படிச்சுட்டு வந்தா வீட்டுல என்ன சொல்லி கொடுத்தாங்க, பள்ளிக்கூடத்துல என்ன சொல்லி கொடுத்தாங்கன்னு உட்கார வச்சு பிள்ளைங்களை கேட்கணும்.
ஆ ஆ கேட்கணும்.
அது கேட்டாதான் அங்க சொல்லி கொடுத்ததாவது இல்லைனாலும் எங்க பெத்தவங்களுக்கு அது பயில் இருக்கும்.
ஆமா, கண்டிப்பா.
ஒரு பொழுதும் பிள்ளையா பிறந்தவன் கல்வியை ஏமாற்றவே கூடாதான்.
கல்விய.
கல்வி இல்லாதவன் இரண்டு கண்ணுமே இல்லாதவன்.
ஆமா, ரொம்ப அதுதான்.
அது போலெல்லாம் இல்லாது என் தாயாரிக்கக்கூடிய திலகவதி அம்மையாரும்
ஆ
திலகவதி அம்மையாருக்கு
மாதுளை சின்னானும் மாதுளை சின்னானும் கவனமுடனே கல்வி சாலையிலே சேர்த்து
ஆ ஆ
சக்தி பயிற்றி மேரி வண்ணமாக
கல்வியெல்லாம் பகிர்ந்து நாளொரு வேணி பொழுதொரு வண்ணமாக நான் வருகின்றேன்.
ஆ ஆ
இன்றைய தினம் யாருடைய அழைப்பு?
தந்தையா
தந்தையார் ஆமா, ஆ
தந்தையார் அழைப்புன்னு சொல்றிய, என் முகத்தை பார்த்தால் உனக்கு எப்படி ஏய் சங்க திரும்ப
ஐயா
கீத்தால போடு கீத்தால போடு
ஐயா
அவன் எடுத்தா திருத்த பொருத்தமாக எடுத்தா திருத்த பொருத்தமாக
ஐயா ஒரு நிமிஷம் மருத்துவம் மன்னிக்கிறோம் ஐயா. யாரெல்லாம் தெரியல, டூ வீலர் சாவி யாரெல்லாம் மிஸ் ஆயிடுச்சு, அது யாருக்குன்னு பார்த்து வாங்கிக்கோங்க. யாருது டூ வீலர் பார்த்து வாங்கிக்கோங்க. நான் யாரு சாவி அவங்க கிட்ட கொடுத்துட்டு காசு ஆயிரம் ரூபாய் ஆண்டோம்.
காவலர் ஓட்டோட்டமா ஓடி வந்து என்னுடைய பாதத்திலே படுத்தபடியால் வேறும் போலும் சீரும் சிறப்போடு வாழ்ந்துரு எழுந்துரு.
வா ஓடி வந்து மருத்துவமனையால்
என்ன கேக்குற?
ஐயா தமிழ்
வீரன் சபைக்கு வந்த விளக்கம். வேதமான அங்கு வாழ்க ஐயா, வேதமான அங்கு வாழ்க, வேதியர் உலகம் வாழ்க, நீதி சாஸ்திர வாழ்க.
புகழ்மணி வாயே.
பெரியோர் பாதம் இந்த தீதெல்லாம் பெரியோர் பாதம் நான் கும்பிட்டு போத்திட்டு எள்ளி மாதரை நம்பி அல்லையே பாதரை நம்பி அல்லுவரும் அழையாத